எப்பா சேதி தெரியுமா, அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்தது நமக்கு தாண்ட சாக்கிங்கு. ஆனால் போலீஸுக்கு அண்ணா யூனிவர்சிட்டிக்கும் அது டெய்லி வாக்கிங் போகிற மாதிரியா? கொஞ்ச நாள் இவனை பற்றி எதுவும் கம்ப்ளைண்ட் வரலன்னா என்னடா நாதஸ் எதுவும் திருந்திட்டானா, இல்லை தொழிலில் ஏதாச்சும் முன்னேற்றம் அடைஞ்சிருக்கா, அவனை பற்றி எதுவுமே நியூஸ் வர்றது இல்லையே அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு போயிடுவப்பா போல. இல்லைப்பா, அப்படித்தான் சொல்கிறாங்க. இப்போது இந்த எஃப்ஐஆர் லீக் ஆச்சுன்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக எஃப்ஐஆரை முடக்குனாங்கல்ல, எனக்கு என்னமோ அந்த பொண்ணோட டீட்டெயில்ஸு வெளியில் தெரிஞ்சிடும் அப்படின்னு நினச்சி ஒரு அக்கறையில் மடக்கிற மாதிரி தெரியல. நம்ம விவகாரமெல்லாம் வெளியில் தெரிஞ்சு போயிடும் போல அப்படின்னு நினச்சி அவங்க மடக்குனதாகத்தான் இருக்கும்னு வெளியில் விவரம் தெரிஞ்சவங்க சொல்கிறாங்க. அந்த எஃப்ஐஆரில் ஒரு சாரு ஃபோனு போடுவார், அவர் கூட நீ இருக்கணும் அப்படின்னு சொல்லி இருந்ததா ஒரு விஷயம் இருந்துச்சுல்ல. இப்போ ஐயா அப்படி ஒரு சாரே கிடையாதுங்கன்ட்டார். சாருலாம் இங்கே யாரும் கிடையாது, அது ஏதோ ராங்காக வந்து பதிவாகிருக்கு, அதாவது விஷயத்தை வெளியில் வேற மாதிரி பரப்பி விட்டாங்க, வதந்தி. அந்த சாருன்னு ஒரு அதான் அந்த பொண்ணு சொன்னதாகவும், அந்த பொண்ணு சொன்னதை எஃப்ஐஆரில் எழுதுனதாகவும், அதுலேருந்து எஃப்ஐஆர் ஒரிஜினல் எஃப்ஐஆரை பதிவிறக்கம் பண்ணி தான் இவங்க அத்தனை பேரும் பேசுனாங்க. அதில் இருந்தது ஆனால் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்புறம் இந்த ஞானசேகருக்கு வருவோமே, அதுலேயே அந்த பாதிக்கப்பட்ட பொண்ணு மென்ஷன் பண்ணியிருக்கான் என்னன்னு, ஏற்கனவே இதே மாதிரி என் ஃப்ரெண்டு ஒருத்திக்கிட்டே இவன் இதை சில்மிஷம் பண்ணியிருக்கான், அப்போ என் கூட இருக்க பசங்கள்லாம் சேர்ந்து அவனை அடித்து உதச்சி அதே கோட்டூர்புரம் போலீஸ் ஸ்டேஷன் இருக்குல்ல, அந்த கோட்டூர்புரம் போலீஸ் ஸ்டேஷனில் கொண்டு போய் நாங்கள் ஒப்படைச்சோம். அப்படி ஒப்படைக்கிறப்ப அவன் மேலே நாங்கள் என்ன கேஸுன்னு சொல்லி போட்டோமோ அந்த கேஸை அவர் போடவே இல்லை. அந்த ரைட்டரு அவரோட கற்பனை திறனை அதில் கொட்டி அதை வந்து ஒன்லி திருட்டு கேஸாக வழிப்பறி கேஸாக மட்டும் போட்டாப்புல. அந்த கேஸில் அதாவது பசங்கக்கிட்டேருந்து காசு பணம் பர்ஸு வாட்சு ஃபோனு இதையெல்லாம் வந்து திருடிட்டு போன மாதிரி தான் போட்டாரே தவிர நாங்கள் சொன்னதை எழுதவே இல்லை. எந்த லட்சணத்தில் இப்போ போலீஸை நம்புவாங்க பசங்க சொல்லுங்களேன்? இல்லை நமக்கு தெரியல. இது உண்மையாக இருக்கும் வேலையில், ஏன்னா இல்லாமல் எதுவும் வெளியில் வராது இல்லையா, சும்மா எடுத்தோம் கவுத்தோன்னு போட முடியும். ஆனால் பெரிய அதிகாரியாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவன் மேலே இதுக்கு முன்னாடி எந்த பாலியல் வழக்கும் இல்லை, ஏற்கனவே ப்ரெஸ் நீங்கள் மீ நீங்கள் அறிக்கை கொடுக்கறதுக்கு முன்னாடி அவன் ஹிஸ்ட்ரியை தோண்டிட்டாங்க.
தோண்டி அவன் இதுக்கு முன்னாடி என்னென்ன பண்ணா, எந்தெந்த கேஸ்லாம் உள்ளே போனால், அவன் மேலே மொத்தம் எவ்வளவு கேஸ் இருக்குது, அதில் இதுக்கு முன்னாடி இந்த கேஸு இல்லாமல் இதுக்கு முன்னாடி இருந்தது ஒரு பாலியல் கேஸு தான் அப்படின்னு சொல்லி இதே மாதிரி இருந்ததை தான் எடுத்து போட்டாங்க. இப்போ அந்த கேஸு இல்லைன்னு சொல்ல வாரியலா, இல்லை அவன் வந்து தொழிலுக்கு ரொம்ப புதுசு, இவன் பண்ணுறதை பார்த்தா எதுவும் புதுசாக இருக்கிற மாதிரிலாம் தெரியலையே, ஃப்ரெஷ்ஷராக இருக்கிற மாதிரிலாம் தெரியலையே, பயங்கரமாக எஸ்பி கண்ணை மூடிட்டு எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணுவான் போலையே. அவனே தான் சொல்கிறானே, பல நாட்கள் நான் இதே மாதிரி தான் இருப்பேன், டெய்லி இங்கே தான் போவேன். அவனே அவன் வாயால் ஒத்துக்கிறான். ஒருவேளை அந்த சாரு உண்மையில யார் அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாருக்குள்ளே வருது. சார், யாரோட ஒரு இதுவும் இல்லாமல் அவனை வெ இவ்வளோ தூரம் சுதந்திரமாக வெளியில் நடமாடவே முடியாது சார். இவங்க இப்போ யாரை காப்பாற்றுறதுக்கு, இவனை காப்பாற்றுறதுக்காக ட்ரை பண்ணுறாங்களா, இல்லை இவன் சொன்ன அந்த சாரை காப்பாற்றுறதுக்காக ட்ரை பண்ணுறாங்களா, யாரை காப்பாற்றுறதுக்காக ட்ரை பண்ணுறாங்க? ஆக மொத்தம் நம்மளை காப்பாற்றுறதுக்காக ட்ரை பண்ணுறன்றது மட்டும் நல்லா ஃப்ரை பண்ண மாதிரி அழகாக தெரியுது, புரியுது. ஆனால் இப்படி ஒரு கேஸை கொண்டு போய் ஒருத்தர் ஒருத்தர் அந்த கேஸை கொண்டு போய் உள்ளே விடுறான், எந்த சப்போர்ட்டும் இல்லாமல் அவனை எப்படி முதல்ல வெளியில் கேஸை மாற்ற முடியும், வெளியில் விட முடியும்? இப்போ தானே கொண்டு போய் ஒப்படைச்சிருக்காங்க. அப்போ தப்பு பண்ணவனை கூப்பிட்டு வச்சு அவன்கிட்ட கையை காலை பிடிச்சி கெஞ்சி இனிமேல் இப்படி நீங்கள் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி அனுப்புகிறீங்களா? இல்லை இந்த இதே மாதிரி கை காலை மொதல் தடவை கொண்டாந்து போடுறப்பயே உடச்சிருந்துருக்கலாமே. அப்போ இந்த அளவுக்கு யாரும் பெருசாக எடுத்துக்கல, நியூஸு பெருசாக வரல. இந்த பொண்ணு இதை தாங்க முடியாது, ஒருவேளை என்னோட இது போகட்டும் அப்படின்னு நினச்சி சார் எவ்வளோ தூரம் ஒரு எஃப்ஐஆர் எப்படி சார் வெளியில் ரிலீஸ் ஆகும்? எனக்கு அந்த ஒரு விஷயந்தான் புரியலை. அதாவது கான்ஃபிடண்ட்டாக வைக்க வேண்டிய விஷயங்கள், சில விஷயங்களை வெளியில் விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரூல்ஸே இருக்குது. அப்படி அவசர அவசரமாக ஒரே நாளில் ஆன்லைனில் எஃப்ஐஆரை பதிவு பண்ண வேண்டிய அவசியம் என்ன? அவ்வளோ தூரமாக நம்ம ரொம்ப ஜெட் ஸ்பீடில் எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்கோம். கம்ப்ளைண்ட் கம்ப்ளைண்ட் எல்லாத்தையும் பொறுப்பாக இன்னைய தேதிக்கு வரைக்கும் எல்லா எஃப்ஐஆரையும் நீங்கள் ஏற்றிட்டீங்களா கேட்குறாங்க சார், வெளியில் கேட்குறாங்க. எல்லா எஃப்ஐஆரையும் நீங்கள் ஏற்றி ரொம்ப க்ளீனாக வச்சுருக்கீங்க அப்படி தானே? இந்த எஃப்ஐஆரை உடனே ஏற்றுறதுக்கு ஏற்றுன உடனே பொண்ணோட ஃபோன் நம்பர் முதற்கொண்டு, எப்படி பொண்ணோட ஃபோன் நம்பர் முதற்கொண்டு, ஓ நீங்கள் தானே ஏற்றிருக்கீங்க, உங்களுக்கு தெரியாத அதை எப்படி ஃபாலோ பண்ணும் ப்ரோட்டோக்காலு? இது இனிமேல் யார் வெளியில் விட்டா நீங்கள் தானே ஓப்பன் சோர்ஸில் போட்டால் எவன் வேணாலும் எடுப்பானே. அவங்க எடுக்கணுன்றதுக்காக தானே ஓப்பன் சோர்ஸு, எல்லாருக்கும் தெரியணுன்றதுக்காக தானே. தெரிய வேண்டிய விஷயங்களை எதையும் வெளியில் சொல்கிறது இல்லை. எந்தெந்த விஷயத்தை மூடி மறைக்கணுமோ அந்த விஷயத்தையெல்லாம் தண்டோரா போட்டு ஊருக்கு சொல்கிறது. நோட்டீஸை பிட் நோட்டீஸ் மாதிரி தூக்கி அடிக்கிறத வச்சு எடுத்துக்கோங்க.
இப்போ இந்த பிரச்சனையத்தோடு விட்டுறணும் அப்படின்றதுக்காக அந்த பொண்ணு கொடுத்த மிரட்டலா, இல்லை இதுக்கு மேலே இந்த மாதிரி எதையாச்சும் ஒரு பிரச்சனை கொண்டு வந்தீங்கன்னா உங்கள் நிலைமையும் இப்படித்தான் ஆகுன்னு சொல்லிட்டு வரப்போகிறவங்களுக்காக கொடுக்குற மிரட்டலா? எந்த மிரட்டல் இது? உங்கள் கேரக்டரையே புரிஞ்சிக்க முடியலையே சார். ஆக மொத்தம் அவன் கன்னி கற்பழிப்புக்காரன், அப்படித்தானே? கரெக்டா?